எப்பாடு அங்க என்ன நடக்குது, வழக்கு பதிவு பண்ணுங்கடான்னு சொல்லிட்டு கோர்ட் சொல்லும் போது தான் வழக்குக்கே போனாங்க அவங்க. யாரு? டெல்லி காவல்துறை. அப்போ காவல்துறை எப்போதுமே ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு சாதகம் மட்டும்தான் நிக்குதுன்றது ரெஸ்டர்ஸ் போடுறத நம்ம பார்த்தோம். அங்க இருக்கக்கூடிய மருத்துவமனை ஏகப்பட்டது பிரிஜ் பூஷன் தான். உத்தரப்பிரதேசம் எடுத்துமானாவே அங்க பிரிஜ் பூஷனுடைய சொத்து மதிப்பு மட்டும்தான் அரசுக்கு நிகரா இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய மலையை எதிர்த்து தான் விளையாட்டு வீரர்கள் போராட்டம் பண்ணாங்க. மோடி அரசாங்கத்துக்கு ஒண்ணு மட்டும்தான், பாதிக்கப்பட்ட மக்கள் யாராக இருந்தாலும் அவருக்கு கவலை கிடையாது. பாதிக்கப்பட்டவங்க எவரா இருந்தாலும் மோடிக்கோ பாஜக அரசாங்கத்துக்கோ கவலையே கிடையாது. அவருக்கு தேவை தனது கட்சிக்காரனை, தனது கட்சிக்கார எம்பியை காப்பாத்தணுன்ற ஒரே ஒரு கொள்கை தான் மோடி கிட்ட இருக்குது. அதனால தான் திட்டமிட்டு Vinesh Phogat வந்து ஜெயிச்சிட்டாருன்னா அவர் சொல்றதை தான் நாட்டு மக்களுடைய கவனத்துக்கு கொண்டு போவோம். இது வந்து வினேஷ் போகாத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதி. பத்து பேருக்கு மேற்பட்ட ஒரு குழு போகுது. அந்த குழுவுல ஒலிம்பிக் நிர்வாகம் அவரை வந்து தகுதி நீக்கம் பண்றாங்க. அங்கிருந்து யாரும் போயிட்டு ஏன் பண்ற, எதுக்கு பண்ற, என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்கல. கென்யா நாடு எல்லாருக்குமே தெரியும். கென்யா நாடு, கென்யா நாட்டு வீராங்கனை வந்து ஓட்டப்பந்தயம் ஓடுறாங்க. ஓட்டப்பந்தயம் ஓடும் போது கென்யா வீராங்கனை வந்து சக வீரர் வந்து ஏதோ சம்திங் இது பண்றாங்க போல இருக்கு. அதுக்காக அங்க இருக்கக்கூடிய அந்த ஒலிம்பிக் நிர்வாகம் அவரை டிஸ்குவாலிஃபை பண்றாங்க. டிஸ்குவாலிஃபை இப்போ இன்னைக்கு இவங்களை எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி தான் கென்யா வீரரை பண்ணாங்க. ஆனா உண்மையாவே கென்யா கென்ய அரசாங்கம் மானமுள்ள அரசாங்கம். கென்ய அரசாங்கம் தன்னுடைய நாட்டுக்கு புகழ சேர்க்கணும் அப்படின்றதுக்காக டிஸ்குவாலிஃபை பண்ணதை மேல்முறையீடு பண்ணாங்க, அப்பீல் போனாங்க, பேசினாங்க, பல கட்ட முயற்சி எடுத்து பேசினாங்க. பேசினதுனால டிஸ்குவாலிஃபை வந்து பண்ணதை வந்து ரத்து பண்ணாங்க. ரத்து பண்ணதை மட்டும் இல்லாம வெள்ளி பதக்கத்தை வாங்கி கொடுத்தாங்க. ஏண்டான்னா கென்ய நாட்டு அரசாங்க அரசாங்கத்துக்கு வந்து தன்னுடைய நாடு வலுப்பெறணும், தன்னுடைய நாட்டுக்கு வந்து புகழ் சேர்க்கணும், அந்த அக்கறை வந்து கென்ய நாட்டு அரசு அதிகாரிகள் இருக்குது. ஆனா மோடிக்கு அது கிடையாது. மோடிக்கு தேவைன்னா பாலியல்ல மாட்டிக்கொண்ட தனது எம்பியை காப்பாற்றணும். அதுதான் மோடியினுடைய முக்கு முக்கிய பங்கா இருந்தது.
Vinesh Phogat ஒரே நாள்ல மூன்று வீராங்கனையை வீழ்த்தி இருக்காங்க. அப்பனா அவங்களுடைய உடல் பளுவை வந்து எந்த அளவுக்கு அவங்க பயன்படுத்தி இருப்பாங்க. அன்றைக்கு காலையில அவங்களுடைய உடல் எடை என்பது ஐம்பது கிலோவுக்கு குறைவாக இருந்தது. ஆனால் மூன்று போட்டியை சந்தித்து இந்த உலகத்தின் மிகச்சிறந்த வீராங்கனையை தோற்கடித்த பிறகு ஒரே ஒரு உணவு உண்றாங்க. ஐம்பத்தி மூணு கிலோவா உடம்பினுடைய எடை கூடுது. இது எந்த வகையில நியாயம்? ஒருவர் அதிகமான பளுவை அதிகமான திறனை செலவழிக்கும் பொழுது அவருடைய உடல் ஆற்றல் என்பது செயலிழக்கும் என்பது இயற்கை, அது வந்து இயற்பியல் விதி, அதுதான் உடல் கூறுவினுடைய மருத்துவத்துறை சொல்லக்கூடிய சான்று. ஆனால் இது அனைத்தும் புறம்பாக வினேஷ் போகாத்திற்கு இழைக்கப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக உடல் எடை கூடுகிறது. கூடிய உடனேயே என்ன செய்கிறார் என்றால் தன்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய ரத்தத்தை வெளியேற்றி இரவு முழுக்க தொடர் பயிற்சி, உணவு உண்ணாமல் மிக தொடர் பயிற்சியை மேற்கொள்கிறார். தோழர் சொன்னார்கள், பெண்களுக்கு அழகே கூந்தல் என்று. அப்படிப்பட்ட தன்னுடைய முடியை இதற்காக வெட்டி கொண்டு வருவது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியான பயிற்சியை மேற்கொள்கிறார். அப்பொழுது கூட அவருடைய உடல் எடை என்பது ஐம்பது புள்ளி நூறு கிலோ நூறு கிராமாக இருக்கிறது. இதன் காரணமாக ஒலிம்பிக் நிர்வாகம் என்ன சொல்லுது, ஐம்பது கிலோ இருக்கிறவங்க தான் இந்த போட்டியில கலந்து கொள்ள முடியும், ஐம்பது கிலோக்கு மேல இருந்துச்சுன்னா அவர்கள் இந்த போட்டியில் கலந்து கொள்ள முடியாது, தகுதி நீக்கம் செய்யப்படுதுன்னு சொல்லுது. சரி, அதன் அடிப்படையில் அவர் தகுதி நீக்கம் செய்யப்படுகிறார். அது மட்டுமல்லாமல் என்ன சொல்லுதுன்னா, அவர் முந்தைய போட்டியில் வெற்றி பெற்றது கருத்தில் எடுத்துக் கொள்ளப்படாது, அவருக்கு கிடைக்கக்கூடிய அவர் வென்ற வெள்ளி பதக்கம் என்பது அவருக்கு கிடைக்காது, மேலும் அவர் தரவரிசை பட்டியலில் பின்னுக்கு இழுத்து செல்லப்படுவார்னு இந்த ஒலிம்பிக் நிர்வாகம் சொல்லுது. இது விதியா அநீதி?
யார் இந்த Vinesh Phogat? எதுக்காக இவங்களுக்கு ஒலிம்பிக்ல தகுதி நீக்கம் செய்யப்பட்டது? தோழர்களே, ஆறு மாதங்களுக்கு முன்னாடி டெல்லியில பல விளை அதாவது மல்யுத்த வீரட்டு விளையாட்டு வீரர்கள் ரோட்ல வீதியில இறங்கி போராடினாங்க. எதுக்காக? பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாக கூறி ரோட்ல இறங்கி விளையாடினாங்க. சாதாரண விளையாட்டு வீரர்கள் அல்ல, நம்ம நாட்டுக்காக இந்தியாவுக்காக பல தங்கங்களையும் வெள்ளிகளையும் வெண்கலங்களையும் வென்று கொடுத்த விளையாட்டு வீரர்கள் அவர்கள். அவர்களுக்கு இன்ன வரைக்குமே நியாயம் கிடைக்கல. காரணம், அந்த பாலியல் வன்கொடுமை செய்தவர் பிரதமர் மோடி அவருடைய ஆட்சியில இருக்கக்கூடிய பிரிஜ் பூஷன் ஒரு எம்பி. அவர் மீது இன்ன வரைக்கும் நடவடிக்கை. தன்னோட எம்பியை காப்பாற்றணும், தன்னோட எம்பியை காப்பாத்தணும் அப்படின்றது மட்டும்தான் பிரதமர் மோடியோடைய ஒரே ஒரு கொள்கையா இருந்துச்சு. பாதிக்கப்பட்ட விளையாட்டு வீரர்களுக்கு நியாயம் கிடைக்கணும்ன்றது அவருடைய எண்ணம் இல்ல. இன்னைக்கு Vinesh Phogat அவர்கள் பாரிஸ்ல இருக்குல நடந்து கொண்டிருக்க ஒலிம்பிக் போட்டியில கலந்துகிட்டு இருக்காங்க. அரை இறுதி, கால் இறுதியில வென்றாங்க. இறுதி போட்டிக்கு தயாராகிற நேரத்துல அவரோட உடல் எடை வெறும் நூறு கிராம் தாங்க, வெறும் நூறு கிராம் தான் ஏறிச்சு. அந்த நூறு கிராம் எடை ஏறுறதுக்காக உங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தகுதி நீக்கம் செய்யறாங்க. ஏங்க நூறு கிராம் தானங்க ஏறிச்சு, நான் குறைச்சிட்டு வந்துட்டு விளையாடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நைட்டு ஃபுல்லா பிராக்டிஸ் பண்றாங்க, சைக்கிளிங் போடுறாங்க, அவங்களால என்னென்ன எஃபெக்ட் பண்ண முடியுமோ எல்லா எஃபெக்டும் பண்றாங்க. அவங்களால உடல் எடையை குறைக்க முடியல. பெண்களுக்கு உண்மையே சொல்லனா கூந்தல் ரொம்ப ரொம்ப அழகுங்க. அவங்க தலைவாரி பூ வச்சு அவ்வளவு அழகா இருப்பாங்க. தான் இந்திய நாட்டுக்காக பதக்கத்தை வென்று தரணும்ன்ற ஒரே நோக்கத்துக்காக தன்னோட கூந்தலையே வெட்டி எடுக்கிறாங்க. அவங்க தன்னோட கூந்தலை வெட்டி எடுக்கிறாங்க. அது மட்டுமா செஞ்சாங்க, உடல் எடை குறைக்கணுன்றதுக்காக தன்னை உடம்புல இருக்க ரத்தத்தை வெளியேற்றுறாங்க. இவ்வளவு செஞ்சு இன்னைக்கு அவங்க மருத்துவமனையில இருக்காங்க. அங்க பாரிஸ்ல ஒலிம்பிக் கமிட்டி அவங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி நீக்கிட்டாங்க. இது ஒலிம்பிக் கமிட்டி பண்ணல, நம்ம இந்திய நாட்டுல டெல்லியில உட்கார்ந்துருக்க மோடி அரசாங்கம் இதை செஞ்சிட்டு இருக்கு.
தன்னுடைய எம்பி பிரிஜ் பூஷன் அவர்கள் காப்பாற்றப்பட வேண்டும். அந்த எம்பி காப்பாற்றப்படணும், அவ்வளவுதான். வேற எதுவுமே அவருக்கு தேவையில்லை. யாரு செத்தா என்ன, யாரு என்ன என்ன என்ன, நாங்க அப்படிதான் பண்ணுவோம் அப்படின்ட்டு அங்க உட்கார்ந்து இருக்காரு மோடி அவர்கள். தோழர்களே, இன்னைக்கு விளையாட்டு வீரர்களுக்கு நடந்தது சாதாரண நம்மளுக்கும் நடக்காதுன்றது ஒரு சந்தேகமும் இல்ல. நாளை தினத்துல வருங்காலத்துல இங்க நிறைய பேர் இருக்கீங்க. இங்க இருந்து நிறைய பேர் ஒலிம்பிக் விளையாடணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. போக முடியுமா? போல உங்களால வெற்றி பெற முடியுமா? இதே மாதிரி நிறைய பிரச்சனைகள் கொண்டு வருவார் பிரதமர் மோடி அவர்கள். தோழர்களே, இந்த ஆர்ப்பாட்டம் இத்தோடு நடை நின்று விடாது. அவர்களுக்கு அவர்களோட வெள்ளி பதக்கம் கிடைக்கும் வரை இந்த ஆர்ப்பாட்டம் நிச்சயம் நடைபெற்று கொண்டே இருக்கும். வாய்ப்பளித்ததற்கு நன்றி.
Vinesh Phogat வஞ்சிக்கப்பட்டதை கண்டித்து தென்சென்னை மாவட்ட குழு சார்பாக அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் பிரிஜ்பூஷன் மேல மல்யுத்த வீரர்கள் எல்லாருமே ஒரு புகாரை வச்சாங்க. அப்போ அந்த புகார் எப்போ வச்சாங்கன்னா மார்ச் மாசத்துல இருந்து ஏப்ரல் வரையும் புகார் மட்டும் வச்சுட்டு அவங்க ஒதுங்கி போல புகார் வச்சாங்க. புகார் மீது டெல்லி காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இன்னும் சொல்ல போனோம்னா இங்க இருக்கக்கூடிய யாருக்குமே வந்து யார் இந்த வினேஷ் போகாட்ன்ற ஒரு கேள்வி இருக்கும். வினேஷ் போகாத்தை நான் பார்த்தேன், ஏதோ வந்து ஒலிம்பிக்ல போனாங்க இது நினைப்பாங்க. ஆனா Vinesh Phogat வந்துட்டு இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த நாட்டு மக்களுடைய கனவு, எதிர்பார்ப்பு, எப்படியாவது Vinesh Phogat வந்து தங்கம் வெல்வாரு, அரையிறுதி போட்டிக்கு தகுதியான உடனே முடிவு பண்ணிட்டாங்க, நிச்சயமா வினோத் போகாத் வந்து தங்கத்தை வெல்வாருன்னு. ஆனா இன்னைக்கு இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன சொல்லுது எல்லாருக்குமே, நாட்டு மக்களுக்கு ஒலிம்பிக் நிர்வாகம் வந்து வினேஷ் போகாத்தை தகுதி நீக்கம் பண்ணல. எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான். வினோத் போகாத் வந்து மோடி அரசுக்கு எதிராக இரண்டு மாத காலமாக ஜந்தர் மந்தரத்துல போராட்டம் பண்ணாங்க. அவங்க மட்டும் போராட்டம் பண்ணல, ரெஸ்ட்லெஸ் வீரர்ஸ் எல்லாரும் போராட்டம் பண்ணாங்க, விளையாட்டு வீரர்கள் எல்லாரும் போராட்டம் பண்ணாங்க. இது வந்து ஒரு பேசும் பொருளா மாறிச்சு. ஆனா அங்க இருக்கக்கூடிய காவல்துறை மோடி அரசுக்கு கூஜா மடம் தூக்குச்சு, நடவடிக்கை எடுக்கல. காவல்துறை பாதிக்கப்பட்ட அந்த விளையாட்டு வீரர்களுக்கு துணையா நிற்கல. மோடி அரசுக்கு பக்கபலமா மோடிக்கு ரெண்டு காலத்தான், மூணாவது கால காவல்துறை ஊன்னாங்க. அங்க மோடிக்கு வந்து ஊடுகோல அங்க கூடிய டெல்லி காவல்துறை ஊன்றுகோல நின்னாங்க. இதனுடைய அடிப்படை என்னடா ஆச்சுன்னா, இங்க போராட்டம் பண்ண எல்லாருமே கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டுக்கு போகும்போது தான் கோர்ட்டு சொல்லிச்சு, எப்பாடு அங்க என்ன நடக்குது, வழக்கு பதிவு பண்ணுங்கடான்னு சொல்லிட்டு கோர்ட்டு சொல்லும் போது தான் வழக்குக்கே போனாங்க அவங்க. யாரு? டெல்லி காவல்துறை. அப்போ காவல்துறை எப்போதுமே ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு சாதகம் மட்டும்தான் நிக்குதுன்றது ரெஸ்டர்ஸ் போடுறத நம்ம பார்த்தோம். இதோட நிக்கல இது. அவங்க புகார் சொன்னவங்க யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? அவர் வந்து பிஜேபியில முக்கியமான ஆளு. இன்னைக்கு பிஜேபி வலுவா இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம், உத்தரப்பிரதேசத்தின் கல்வி தந்தைன்னு சொல்லுவாங்க அவரு. ஏண்டான்னா உத்தரப்பிரதேசத்துல அவருடைய ஸ்கூல் தான் அதிகமா இருக்கும், அவருடைய காலேஜ் தான் அதிகமா இருக்கும், அவருடைய பெயர்ல ஏகப்பட்ட நிறுவனங்கள், தனியார் துறை நிறுவனங்கள் அதிகமா இருக்குது. அங்க அரசு பள்ளிகளுக்கு மதிப்பே கிடையாது. பிரிஜ்பூஷன் சரண் சிங்குடைய பள்ளியா மதிப்பு கூடுதலா இருக்கும், பிரிஜ்பூஷன் சரண் சிங்குடைய இல்ல காலேஜா அங்க மதிப்பு கூட இருக்கும். ஆனா அரசாங்கத்தினுடைய பள்ளிக்கூடமாவோ அரசாங்கத்தினுடைய கல்லூரியா இருந்தாலும் மதிப்பு கிடையாது. என்னடான்னா அங்க இருக்கக்கூடிய பிரிஜ்பூஷன் சரண் சிங் அங்க இருக்கக்கூடிய மக்களை திட்டமிட்டு மிரட்டுவாரு. ஏன்னா அங்க ஆளக்கூடியது வந்து பாஜக அரசாங்கம், அங்க ஆளுகின்ற அரசு வந்துட்டு பிஜேபி அரசு. உத்தரப்பிரதேசத்துல இன்னும் பேச போனோம்னா அங்க இருக்கக்கூடிய மருத்துவமனை ஏகப்பட்டது பிரிஜ்பூஷன் தான். உத்தரப்பிரதேசம் எடுத்துமனாவே அங்க பிரிஜ்பூஷனுடைய சொத்து மதிப்பு மட்டும்தான் அரசுக்கு நிகரா இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய மலையை எதிர்த்து தான் விளையாட்டு வீரர்கள் போராட்டம் பண்ணாங்க. மோடி அரசாங்கத்துக்கு ஒண்ணு மட்டும்தான், பாதிக்கப்பட்ட மக்கள் யாராக இருந்தாலும் அவருக்கு கவலை கிடையாது. பாதிக்கப்பட்டவங்க எவரா இருந்தாலும் மோடிக்கோ பாஜக அரசாங்கத்துக்கோ கவலையே கிடையாது. அவருக்கு தேவை தனது கட்சிக்காரனை, தனது கட்சிக்கார எம்பியை காப்பாத்தணுன்ற ஒரே ஒரு கொள்கை தான் மோடி கிட்ட இருக்குது. அதனால தான் திட்டமிட்டு Vinesh Phogat வந்து ஜெயிச்சிட்டாருன்னா அவர் சொல்றதை தான் நாட்டு மக்களுடைய கவனத்துக்கு கொண்டு போவோம். இது வந்து பாஜக இழைக்கப்பட்ட அநீதி, வினேஷ் போகாத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதி. அவருக்கு நீதி கேட்டுதான் இந்த அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றம் ஒரு எச்சரிக்கை ஆர்ப்பாட்டமாக இதை நம்ம செய்யறோம். நம்ம பாஜக அரசு வினேஷ் போகாட்டினுடைய அநீதிக்கு இழைக்கப்பட்டதை வந்து பாஜக அரசு கடுமையான நடவடிக்கை, அவர் கூட போனவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாஜக அரசு அவர் கூட போனவங்க எல்லாருமே, உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா அவர் கூட போறாங்க, பத்து பேர் கொண்ட குழு போகுது, பத்து பேருக்கு மேற்பட்ட ஒரு குழு போகுது. அந்த குழுவுல ஒலிம்பிக் நிர்வாகம் அவரை வந்து தகுதி நீக்கம் பண்றாங்க. அங்கிருந்து யாரும் போயிட்டு ஏன் பண்ற, எதுக்கு பண்ற, என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்கல. கென்யா நாடு எல்லாருக்குமே தெரியும், கென்யா நாடு, கென்யா நாட்டு வீராங்கனை வந்து ஓட்டப்பந்தயம் ஓடுறாங்க. ஓட்டப்பந்தயம் ஓடும் போது கென்யா வீராங்கனை வந்து சக வீரர் வந்து ஏதோ சம்திங் இது பண்றாங்க போல இருக்கு. அதுக்காக அங்க இருக்கக்கூடிய அந்த ஒலிம்பிக் நிர்வாகம் அவரை டிஸ்குவாலிஃபை பண்றாங்க. டிஸ்குவாலிஃபை இப்போ இன்னைக்கு இவங்களை எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி தான் கென்யா வீரர்கள் பண்ணாங்க. ஆனா உண்மையாவே கென்யா வீ கென்யா அரசாங்கம் மானமுள்ள அரசாங்கம். கென்யா அரசாங்கம் தன்னுடைய நாட்டுக்கு புகழை சேர்க்கணும் அப்படின்றதுக்காக டிஸ்குவாலிஃபை பண்ணதை மேல்முறையீடு பண்ணாங்க, அப்பீல் போனாங்க, பேசினாங்க, பல கட்ட முயற்சி எடுத்து பேசினாங்க. பேசினதுனால டிஸ்குவாலிஃபை வந்து பண்ணதை வந்து ரத்து பண்ணாங்க. ரத்து பண்ணதை மட்டும் இல்லாம வெள்ளி பதக்கத்தை வாங்கி கொடுத்தாங்க. ஏண்டான்னா கென்யா நாட்டு அரசாங்க அரசாங்கத்துக்கு வந்து தன்னுடைய நாடு வலுப்பெறணும், தன்னுடைய நாட்டுக்கு வந்து புகழ் சேர்க்கணும், அந்த அக்கறை வந்து கென்யா நாட்டு அரசு அதிகாரிகள் இருக்குது. ஆனா மோடிக்கு அது கிடையாது. மோடிக்கு தேவைன்னா பாலியல்ல மாட்டிக்கொண்ட தனது எம்பியை காப்பாற்றணும், அதுதான் மோடியினுடைய முக்கு முக்கிய பங்கா இருந்தது. எனவே மோடி அரசனுடைய இப்பேற்பட்ட சூழ்ச்சி கண்டிக்கத்தக்கது. மோடி அரசனுடைய இந்த சூழ்ச்சி மட்டும் கிடையாது, பெண்களுக்கு மோடி அரசுடைய ஆட்சியில விளையாட்டு வீரர்களுக்கு பாதுகாப்பே இல்லை என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆர்ப்பாட்டம் தொடக்கம் மட்டுமே, இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடைபெறும். அனைத்திந்திய மாணவ பெருமன்றம் இந்தியா முழுவதும் முன்னெடுக்கும் என்பதை இந்த போராட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம் தென் சென்னை மாவட்ட குழு சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆர்ப்பாட்டம் முடிவல்ல, தொடரும். நன்றி.
உண்மையிலேயே ஒலிம்பிக் என்றால் என்ன? உலகம் முழுவதும் சர்வதேச அளவிலே முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர், அணுகுண்டுகள், அணு ஆயுதங்கள், போர்கள், வன்முறைகள் என்று நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே உலகம் முழுவதற்கும் அமைதி வேண்டும், சமாதானம் வேண்டும், அனைத்து மக்களும் மகிழ்ச்சியாக இன்பமாக வாழ வேண்டும் என்ற அடிப்படையிலே ஒலிம்பிக் என்ற விளையாட்டுப் போட்டி முதலிலே தொடங்கப்பட்டது. அப்படிதான் கொண்டு வரப்பட்டது ஒலிம்பிக் சர்வதேச விளையாட்டுப் போட்டி. அந்த விளையாட்டுப் போட்டியிலே பல்வேறு விதமான இப்பொழுது பல்வேறு விதமான அநீதிகளும் அடக்குமுறைகளும் விதி என்ற பெயரிலே பெரிய பெரும் பெரும் நாடுகளான அமெரிக்கா, இஸ்ரேல், லண்டன் போன்ற பெரிய நாடுகளுக்கு ஆதரவான போக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு சிறிய நாடு, வளரும் நாடு, பின்தங்கிய நாடு, வீரர்கள் முன்னேறக்கூடிய ஒரு போட்டியிலே விதிகள் கடுமையாக பின்பற்றப்படுகிறது. அதே சமயத்திலே அமெரிக்கா போன்ற மேலாதிக்க நாடுகள், வல்லரசு நாடுகள், ஏகாதிபத்திய வெறிபிடித்த மக்களை கொல்லும் பயங்கரவாத நாடுகளின் மீது இது போன்ற கடுமையான விதிகள் அமல்படுத்துவது கிடையாது. இதை அனைத்திந்திய மாணவர் மன்றம் வன்மையாக கண்டிக்கின்றது. Vinesh Phogat யார் என்று பார்ப்போம். Vinesh Phogat அவர்கள் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு பாஜகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரான பிரிஜ் பூஷன் சரண் சிங் மீது பாலியல் குற்றச்சாட்டை கூறுகிறார். கூறியதோடு மட்டுமல்லாமல் டெல்லியிலே ஜந்தர் மந்தரிலே ஐம்பது நாட்களுக்கு மேலா மேலாக மிகப்பெரிய தீவிரமான போராட்டங்களை சாக்ஷி மாலிக், Vinesh Phogat, பஜ்ரங் புனியா போன்ற முன்னணி மல்யுத்த வீரர்கள் முன்னெடுக்கிறார்கள். அவர்கள் அப்பொழுதே குற்றம் சாட்டுகிறார்கள், இந்த அரசு எங்களுக்கு சாதகமாக இல்லை, பாஜகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரான பிரிஜ் பூஷன் சரண் சிங்கை காப்பாற்றும் நோக்கத்தில் செயல்படுகிறது, வழக்கு கூட பதிவு செய்ய முடியவில்லை, இந்தியாவுடைய பிரதமரை சந்தித்து விட்டோம், ஆனால் தற்போது வரை வழக்கு பதிவு செய்ய முடியவில்லை என்று தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி உச்சநீதிமன்றம் வரை சென்று அவர்கள் வழக்கை பதிவு செய்தார்கள். ஆனால் தற்போது வரை உரிய நீதி விசாரணை நடத்தப்படவில்லை. காரணம் பிஜேபியினுடைய ஆட்சி அதிகார அலட்சிய போக்கு. இதன் இதன் அடிப்படையிலே தான் இந்த ஒலிம்பிக் போட்டியில் செல்வதற்கு முன்பே Vinesh Phogat ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். இந்த அரசாங்கம், இந்த விளையாட்டுத்துறை எனக்கு சாதகமாக இல்லை, என்னுடைய வெற்றியை தடுப்பதற்கான சூழ்ச்சிகளை சதிகளை செய்கிறது என்று சொல்லி போட்டியில் கலந்து கொண்டு ஒரே நாள்ல மூணு இன்டர்நேஷனல் பிளேயர் எண்பத்தி ஆறு போட்டியில ஜெயிச்ச ஜப்பானினுடைய யூசிங்கிற ஒரு வீராங்கனையை வெற்றி கொண்டிருக்கிறார் Vinesh Phogat. ஒரே நாள்ல மூன்று வீராங்கனையை வீழ்த்தியிருக்காங்க. அப்பனா அவங்களுடைய உடல் பளுவை வந்து எந்த அளவுக்கு அவங்க பயன்படுத்தி இருப்பாங்க. அன்றைக்கு காலையில அவங்களுடைய உடல் எடை என்பது ஐம்பது கிலோவுக்கு குறைவாக இருந்தது. ஆனால் மூன்று போட்டியை சந்தித்து இந்த உலகத்தின் மிகச்சிறந்த வீராங்கனையை தோற்கடித்த பிறகு ஒரே ஒரு உணவு உண்றாங்க. ஐம்பத்தி மூணு கிலோவா உடம்பினுடைய எடை கூடுது. இது எந்த வகையில நியாயம்? ஒருவர் அதிகமான பளுவை அதிகமான திறனை செலவழிக்கும் பொழுது அவருடைய உடல் ஆற்றல் என்பது செயலிழக்கும் என்பது இயற்கை, அது வந்து இயற்பியல் விதி, அதுதான் உடல் கூறுவினுடைய மருத்துவத்துறை சொல்லக்கூடிய சான்று. ஆனால் இது அனைத்தும் புறம்பாக வினேஷ் போகாத்திற்கு இழைக்கப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக உடல் எடை கூறுகிற கூடுகிறது. கூடிய உடனேயே என்ன செய்கிறார் என்றால் தன்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய ரத்தத்தை வெளியேற்றி இரவு முழுக்க தொடர் பயிற்சி, உணவு உண்ணாமல் மிக தொடர் பயிற்சியை மேற்கொள்கிறார். தோழர் சொன்னார்கள், பெண்களுக்கு அழகே கூந்தல் என்று. அப்படிப்பட்ட தன்னுடைய முடியை இதற்காக வெட்டி கொண்டு வருவது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியான பயிற்சியை மேற்கொள்கிறார். அப்பொழுது கூட அவருடைய உடல் எடை என்பது ஐம்பது புள்ளி நூறு கிலோ நூறு கிராமாக இருக்கிறது. இதன் காரணமாக ஒலிம்பிக் நிர்வாகம் என்ன சொல்லுது, ஐம்பது கிலோ இருக்கிறவங்க தான் இந்த போட்டியில கலந்து கொள்ள முடியும், ஐம்பது கிலோக்கு மேல இருந்துச்சுன்னா அவர்கள் இந்த போட்டியில் கலந்து கொள்ள முடியாது, தகுதி நீக்கம் செய்யப்படுதுன்னு சொல்லுது. சரி, அதன் அடிப்படையில் அவர் தகுதி நீக்கம் செய்யப்படுகிறார். அது மட்டுமல்லாமல் என்ன சொல்லுதுன்னா, அவர் முந்தைய போட்டியில் வெற்றி பெற்றது கருத்தில் எடுத்துக்கொள்ளப்படாது, அவருக்கு கிடைக்கக்கூடிய அவர் வென்ற வெள்ளிப் பதக்கம் என்பது அவருக்கு கிடைக்காது, மேலும் அவர் தரவரிசை பட்டியலில் பின்னுக்கு இழுத்து செல்லப்படுவார்னு இந்த ஒலிம்பிக் நிர்வாகம் சொல்லுது. இது விதியா அநீதி? இதைதான் அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றம் கண்டிக்கின்றது. ஒலிம்பிக் என்பது அமைதிக்காக, உயர்ந்த நோக்கத்திற்காக, உன்னதமான நோக்கத்திற்காக ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு. அந்த அமைப்பில் உலக பன்னாட்டு முதலாளிகளுக்கு, உலக பெரும் நாடுகளுக்கு ஆதரவான போக்கு இருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த விதியை திருத்தம் செய்ய வேண்டும். இதன் அடிப்படையில் அவருக்கு வெள்ளி பதக்கத்தை உறுதி செய்ய வேண்டும். அதே நேரத்தில் இந்திய அரசாங்கம் தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினரான பிரிஜ் பூஷன் சரண் சிங்குடைய மரியாதையை காப்பாற்ற வேண்டும், மானத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலே நூத்தி நாற்பது கோடி இந்திய மக்களினுடைய எதிர்பார்ப்பை, கனவுகளை, எண்ணங்களை இத்தனை ஆண்டு கால எதிர்பார்ப்புகளை சிதைத்திருக்கிறது. இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இதனால் ஒன்றிய மோடி அரசு என்பது தலைகுனிய வேண்டும். விளையாட்டுத்துறை அமைச்சர் என்பது பதவி அமைச்சர் என்பவர் பதவி விலக வேண்டும். மேலும் அவருக்கு பயிற்சியாளரும் சரிவர செயல்படவில்லை. அவருடைய உடற்பயிற்சியாளர், அவருடைய ஊட்டச்சத்து நிபுணர், அவருடைய உடல் பயிற்சியை செய்யக்கூடிய ஆலோசகர், இப்படி யாருமே சரிபட செயல்படாத காரணத்தினால் அவருடைய பதக்கம் என்பது பறிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முழு பொறுப்பேற்று அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் அவர் இறுதிப் போட்டியிலே பங்கேற்பதை உறுதி செய்ய வேண்டும். இது இந்திய மக்களுடைய எதிர்பார்ப்பு, நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய கனவு. இதை உங்க ஒரு அமைச்சருடைய, ஒரு எம்பியினுடைய மரியாதைக்காக, ஒரு எம்பியினுடைய கௌரவத்திற்காக பறிகொடுத்து விடாதீர்கள். இது இந்திய வரலாற்றில் மிகப்பெரிய கரும்புள்ளியாக மாறிவிடும் என்று கோரிதான் அனைத்து இந்திய மாணவர் மன்றம் இதை சுட்டிக்காட்டி இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. இந்த ஆகச்சிறந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மாணவர் பெருமன்ற ஊழியர்களையும் தோழர்களையும் மாநில மையத்தின் சார்பிலே வாழ்த்துகின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பருமை அனுமதி வழங்கிய காவல்துறையினர், வந்து செய்தி சேகரித்த ஊடகவியலாளர்கள் என்ற அனைவரையும் நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.